தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவரையும் ஒரே அளவு கொள்ள பார்க்க முடியாது. அவர்கள் இந்த நாட்டிலே பார்ப்பனியம் வகுத்து வைத்திருக்கின்ற படிக்கட்டு ரீதியான சாதிய அமைப்புக்குள்ளே ஒரு சாதிக்குள்ளேயே உட்பிரிவுகளை உருவாக்கி அவர்களை அந்த சாதிக்குள்ளேயே தாழ்த்தப்பட்டவர்களாக பார்க்கின்ற ஒரு நிலைமை இந்த மண்ணிலே இருக்கின்றது. மக்களை தீண்டத்தகாதவர்களாக பொதுப்பட்டியலிலே வைத்திருந்தாலும் கூட அந்த பொது பட்டியலிலே கூட ஒடுக்கப்பட்ட சாதிகள் ஒரு குறிப்பிட்ட சாதிகள் இருக்கத்தான் செய்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இடஒதுக்கீடு வழங்க வேண்டுமே ஒழிய ஒட்டுமொத்தமாக பொதுப்படையாக இவர் தாழ்த்தப்பட்டவர்கள் தீண்டத்தகாதவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த நாட்டிலே ஒடுக்கப்பட்டவர்களுக்கு துணிவு எடுப்பதற்கு ஒரு குரூப் இருக்காங்க. அந்த பொதுவாக அந்த மருத்துவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவருக்கு கீழே இருக்கின்ற அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முடிவெட்டுபவர்களை அவர்கள் மனிதராகவே மதிப்பதில்லை. ஒரு பக்கம் இந்த ஒட்டுமொத்த சமூகமும் அந்த மருத்துவர் என்று சொல்லக்கூடியவர்களை இந்த சலவை தொழிலாளிகள் அவர்கள் மனிதராக மதிப்பதில்லை, அவர்களிடம் உறவு வைத்துக் கொள்வதில்லை என்றால், இங்கே எப்படி உயர்சாதி என்று சொல்லக்கூடிய மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொட்டாங்கச்சியிலும் சிரட்டையிலும் தண்ணி கொடுத்தார்களோ, அதை போல அங்கே இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்கள் அவர்களுக்கு கீழே அடித்தட்டில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இன்று வரை கூரையிலையும் கொட்டாங்கச்சியிலும் தண்ணி கொடுத்துருக்காங்க, ஆய்வு சொல்கின்றது. அதே போல இருப்பவர்களுக்கு அந்த பறையர் சமுதாய மக்களுடைய கோயிலிலே உள்ளே சென்று வழிபடுவதற்கு அனுமதி இல்லை. இப்படி இன்னொரு பக்கம் என்று கேட்டால் ஒரே பகுதியிலே குடியிருக்கின்றார்கள் அவர்கள் எல்லாம். தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள் பொதுப்பிரிவிலே இருந்தாலும் கூட, ஒரே பகுதியிலே வசித்தாலும் கூட அவர்களுக்கான சுடுகாடு என்பது தனித்தனியாக இருப்பதாக சொல்கின்றார்கள் குஜராத்தில். ஆக.